முருகா.
அங்க பாலோடு பஞ்சாமிர்தம் ஓடிவா முருகா, பாலோடு பஞ்சாமிர்தம் ஓடிவா முருகா, பழனி மலை ஆண்டியாக ஆடிவா முருகா, பழனி மலை ஆண்டியாக ஆடிவா முருகா.
ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவன் நான் பணிந்தேன் ஓடிவா முருகா. ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவன் நான் பணிந்தேன் ஓடிவா முருகா.
அந்த 6 லட்சம் பேரழகா ஓடிவா முருகா, 6 லட்சம் பேரழகா ஓடிவா முருகா, அன்னை சக்தி பாலகன் ஆடிவா முருகா, அன்னை சக்தி பாலகன் ஆடிவா முருகா.
ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவன் நான் பணிந்தேன் ஓடிவா முருகா. ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவன் நான் பணிந்தேன் ஓடிவா முருகா.
அந்த அடி வர சுத்தி வர ஓடிவா முருகா, அடி வர சுத்தி வர ஓடிவா முருகா, ஆனந்தமா வரானையா ஆடிவா முருகா, ஆனந்தமா வரானையா ஆடிவா முருகா.
ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவன் நான் பணிந்தேன் ஓடிவா முருகா. ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவன் நான் பணிந்தேன் ஓடிவா கந்தா.
ஐயா ஓடிவா முருகா நீ ஓடிவா முருகா, உமையவள் தன் மகனே ஆடிவா முருகா, ஓடிவா முருகா நீ ஓடிவா முருகா, உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவன் நான் பணிந்தேன் முருகா.
ஓம் சக்தி. நாராயண நமோ நாராயண, நாராயண நமோ நாராயண,
நாராயணாய நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
ஐயா நாராயண நமோ நாராயண, நாராயண நமோ நாராயண.
நாராயணாய நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
ஆனந்த பார்க்கடல் அறமுதே ஆனந்த தாண்டவ நாராயணா.
ஏதச்சனத்தில் பள்ளி கொண்டவரே பச்சை மானே எங்கள் நாராயணா.
ஐயா நாராயண நமோ நாராயண, நாராயண நமோ நாராயண.
நாராயணாய நாராயணா நாராயணாய நாராயணா.
அகிலமெல்லாம் பலி தந்தவரே ஆதவனே ஐயா நாராயணா.
நாராயணாய நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
ஐந்து கண்ட அதவனே சிந்தை கருள் தரு நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
ஐயா நாராயணா நமோ நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
அந்த சாதிகளை இறக்க வந்தவரே சங்கரரே ஐயா நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
குறைகள் இல்ல வாழ்வு தந்திடவே இறையோனே ஐயா நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
அந்த பாம்பனை மேலங்கே பள்ளி கொண்ட நமோ நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
அந்த கோகுலத்தில் வந்த கோபாலனே கோவிந்தனே ஐயா பாபா ஐயா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
ஐயா ஹரஹர ஐயா நாராயணா சிவ சிவ ஐயா நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
ஐயா நாராயணா நமோ நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
ஓம் சக்தி
பராசக்தி.
அம்மாதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
தான் நானே தான் நானே நன்னே நன்னே தான் நானே.
அமதான் நானே தான் நானே முளைப்பாரி தான் நானே.
தான் நானே தான் நானே முளப்பாரி தான் நானே.
அமதான் நானே தான் நானே பத்திரகாளி தான் நானே.
தான் நானே தான் நானே பத்திரகாளி தான் நானே.
அம்பிகையே பத்திரகாளி அருள் புரிய வேணும் அம்மா.
ஏ அம்பிகையே பத்திரகாளி அருள் புரிய வேண்டும் அம்மா.
இங்க முளை போட வேணும்னு வரம் கொடுத்தா பத்திரகாளி.
முளை போட வேண்டும்னு வரம் கொடுத்தா பத்திரகாளி.
அவன் வரம் கொடுத்த நாளையில பத்திரகாளி வாசலில்
ஏதான் நானே தான் நானே முளப்பாரி தான் நானே.
இந்த பத்திரகாளி அம்மாளுக்கும் முத்து முளை போட்டு வச்சோம்.
பத்திரகாளி அம்மாளுக்கும் முத்து மொளை போட்டு வச்சோம்.
வாங்கலம்மா மாதர்களே பத்திரகாளி வாசலுக்கு.
வாங்கலம்மா மாதர்களே பத்திரகாளி வாசலுக்கு.
பக்தி உண்டு பலனு உண்டு, பக்தி பலனும் நமக்கு உண்டு.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நானே நானே தன்னே நன்னே தான் நானே.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
கும்மி பாட்டு சொல்லி தந்த குருநாதரை நான் மறவேன்.
தான் நானே தான் நானே முளப்பாரி தான் நானே.
முளப்பாரி சொல்லி தந்த அண்ணாவியை நான் மறவேன்.
தான் நானே தான் நானே அதனே நன்னே தான் நானே.
இடியுடனே மழை பொழிய இருகரையும் பெருகி வர.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
பெருகி வரும் சமுத்திரத்தில் பெண்கள் எல்லாம் நீராட.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நீராடி நித்தங்குளிச்சு நீலவர்ண பட்டு உடுத்தி.
தான் நானே தான் நானே முளப்பாரி தான் நானே.
பட்டும் பல பலக பாதசரம் ஜோதி மின்ன.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
உத்தமியால் பத்தினியால் உலகம் புகழும் பத்திரகாளி.
தான் நானே தான் நானே முளப்பாரி தான் நானே.
நாலு பக்கம் சுவரா நடுவினிலே கொலுவிருப்பான்.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
போடுங்கம்மா ஒரு குலவ முளைப்பாரி அம்மாளுக்கும்.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
குயவனாறு சுள்ளையிலே குடத்தோடு ரெண்டெடுத்தோம்.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அம்மா தட்ட ரெண்டெடுத்தோம் கணுக்கணுவா உடைச்சு வச்சோம்.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
சோழ தட்ட ரெண்டெடுத்தோம் சோகையுடனே உடைச்சு வச்சோம்.
தான் நானே தான் நானே முளப்பாரி தான் நானே.
நாங்க பார்த்து வச்ச பிஞ்சையில பருத்தி குச்சி வாங்கி வந்தோம்.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
சமசாரி படப்புளையும் வந்தோம்.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
பூசாரி படப்புளையும் புது வைக்கல் வந்தோம்.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
வெள்ளாளர் துறந்து வெள்ள வைக்கல் அள்ளி வந்தோம்.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
முதலியாறு தொழு திறந்தோம் முதல் வைக்க அள்ளி வந்தோம்.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
ஆட்டாந்தோழு திறந்து ஆட்டுரங்கள் அள்ளி வந்தோம்.
தான் நானே தான் நானே முளப்பாரி தான் நானே.
மாட்டாந்தோழு திறந்து மாட்டுரங்கள் அள்ளி வந்தோம்.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே.
தான் நானே.
நாங்க ஆட்டுறதும் மாட்டுறதும் அழகுடனே தோல் பறந்து
ஏ தான் நானே தான் நானே முளப்பாரி தான் நானே.
அந்த ஆசாரிய கூப்பிடுங்க ஐம்பொன்னால ஓடு செய்ய.
தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அந்த தட்டான கூப்பிடுங்க தங்கத்தினால் ஓடு செய்ய.
ஏ தான் நானே தான் நானே முளப்பாரி தான் நானே.
அத ஓடுகிற கங்கையில ஒரு செம்பு நீர் எடுத்தோம்.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க சுத்தமுள்ள நீர் பரப்பி முத்து முளை போட போறோம்.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அம குத்தாலம் பாவநாசம் குளிர்ந்த தண்ணி கொண்டு வந்தோம்.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
ராமேஸ்வரம் போய் வந்தோம், நல்ல தீர்த்தம் கொண்டு வந்தோம்.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அம்மா இன்னும் ஒரு குலவ இருகரையும் பெருகி வர.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அம்மா இன்னும் ஒரு குலவ பத்திரகாளி அம்மாளுக்கும்
அமதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அண்ணன் அவதானிய கடை திறந்தோம், நல்ல விதை அள்ளி வந்தோம்.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க உளுந்து விதை எடுத்து வந்தோம், உச்சி மகாளிய வணங்கி வந்தோம்.
அமதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க சம்பு விதை எடுத்து வந்தோம், சந்தன மாரிய வணங்கி வந்தோம்.
அமதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க மொச்ச விதை எடுத்து வந்தோம், முப்பீடாதிய வணங்கி வந்தோம்.
ஏ தான் நானே தான் நானே முளப்பாரி தான் நானே.
நாங்க காண விதை எடுத்து வந்தோம், காந்தாரியம்மனை வணங்கி வந்தோம்.
அமதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க தட்டா விதை எடுத்து வந்தோம், தங்க மாலை வணங்கி வந்தோம்.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க மஞ்ச விதை எடுத்து வந்தோம், மாரியம்மனை வணங்கி வந்தோம்.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க முத்து விதை எடுத்து வந்தோம், முத்தாரம்மனை வணங்கி வந்தோம்.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க பயிறு விதை எடுத்து வந்தோம், பத்திரகாளிய வணங்கி வந்தோம்.
அமதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அந்த உத்தாமிக்கு உகந்ததொரு 5 வகை தானியம்மா.
அமதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அந்த பத்தினிக்கு உகந்ததொரு 10 வகை தானியம்மா.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க வாங்கி வந்த விதைகளையும் மாலையில ஊற வச்சோம்.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க அள்ளி வந்த விதைகளையும் அண்டாவில ஊற வச்சோம்.
அமதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நாங்க சுத்தமுள்ள நீர் பரப்பி முத்து முளை போட போறோம்.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அந்த ஆட்டருத கீழ் பரத்தி ஆத்து மணல் மேல் பரத்தி
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அந்த ஆத்து மணல் மேல எல்லாம் மாட்டறதான் பரதி.
அமதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அந்த மாட்டறது மேல எல்லாம் அம்மா முத்ததான் பரத்து.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அங்க வளருதம்மா வளருதம்மா பத்திரகாளி முளைப்பாரி.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
எம்மா போடுங்கம்மா ஒரு குலவ பத்திரகாளி அம்மாளுக்கும்.
அமதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
ஏ முளைப்பாரி வளருதம்மா பத்திரகாளி முளைப்பாரி.
அமதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அவ ஒன்னாவது நாளையிலே உள்ளுக்குள்ளே அமர்ந்திருப்பான்.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அவ ரெண்டாவது நாளையில முளைக்கு முளை கொண்டு இருப்பான்.
அமதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அவ மூணாவது நாளையில முத்துரத்தினம் போல் இருப்பான்.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அவ நாலாவது நாளையில நாகரத்தினம் போல் இருப்பான்.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அவ அஞ்சாவது நாளையில பஞ்சவர்ணம் போல் இருப்பான்.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அவ ஆறாவது நாளையில வீரியம்மா வளர்ந்துடுவான்.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
ஏழாவது நாளையில எல்வேர்க்கும் தங்க முளை.
ஏ தான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
அம்மா எட்டாவது நாளையில இடத்தை விட்டு கிளப்பிடுவோம்.
அம்மதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
இந்த பத்திரகாளி வாசலில எடுத்து வச்சு கும்மி அடைஞ்சு
அமதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
நல்ல ஊரு சுத்தி வரோம் அம்மா பத்திரகாளி வாசலுக்கு.
அமதான் நானே தான் நானே தன்னே நன்னே தான் நானே.
எம்மா போடுங்கம்மா ஒரு குலம பத்திரகாளி அம்மாளுக்கும்.
போட்டுங்கம்மா ஒரு குலவ பத்திரகாளி அம்மனுக்கும்.
எம்மா இன்னும் ஒரு குலம உச்சி மகாளி பேர சொல்லு.
இன்னும் ஒரு குலவ உச்சினி மகளி பேரு சொல்லி.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி.
கேடுங்க அங்கம் எல்லாம் தாங்கொள்ளுங்க. அங்காளியா வராளா அவ அங்காளியா வராளா. நடனமாடு காளி அவ சுடலையாடி வராளா.
நடலாம்
நடனமாடு காளியம்மா சுடலையாடி வராளா.
ஏ நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளா. நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
சித்தாங்கு அடகட்டி சித்தாங்கு அடகட்டி சிங்கரதம் ஏறிக்கிட்டு. சித்தாங்கு அடகட்டி சிங்கரதம் ஏறிக்கிட்டு. செல்வகாளியா வராளா அவ பத்திரகாளியா வராளா. நடனமாடு காளி அவ சுடலையாடி வராளா. நடனமாடு காளி அவ சுடலையாடி வராளா.
ஏ நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளா. நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வராளா.
எலுமிச்ச மாலை போட்டு எலுமிச்ச மாலை போட்டு ஈஸ்வரியா பத்திரகாளி. எலுமிச்ச மாலை போட்டு ஈஸ்வரியா பத்திரகாளி. பத்திரகாளியா வராளா இங்க பத்திரகாளியா வராளா.
நடனமாடு காளி அவ சுடலையாடி வராளா. நடனையாடு காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வர்றாளா. நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வர்றாளா.
சூலம் பிரம்பெடுத்து இதுக்கு எட்டும் பார்த்துக்கிட்டு, சூலம் பிரம்பெடுத்து இதுக்கு எட்டும் பார்த்துக்கிட்டு செல்வகாளி அவராளா அவ செல்வகாளி அவராளா. நடனமாடு காளி அவ சுடலையாடி வராளா. நடனையாடு காளி
அவ சுடலையாடி வர்றாளா. நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வர்றாளா.
செந்தூர பட்டு கட்டி, செந்தூர பட்டு கட்டி செவ்வரளி மாலையிட்டு, செந்தூர பட்டு கட்டி செவ்வரளி மாலையிட்டு பத்திரகாளி அவராளா அவ பத்திரகாளி அவராளா. நடலையாடு காளி அவ சுடலையாடி வராளா. நடலையாடு காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வர்றாளா. நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வர்றாளா.
சித்தாங்கு அழகட்டி செவ்வரளி மாலையிட்டு, சித்தாங்கு அழகட்டி செவ்வரளி மாலையிட்டு பத்திரகாளி வராளா நம்ம பத்திரகாளி வராளா. நடலையாடு காளி அவ சுடலையாடி வராளா. நடலையாடு காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வர்றாளா. நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வர்றாளா.
வெள்ளி பிரம்பெடுத்து, வெள்ளி பிரம்பெடுத்து வெளிகோட்டை தான் கடந்து, வெள்ளி பிரம்பெடுத்து வெளிகோட்டை தான் கடந்து பத்திரகாளி அவராளா இவ பத்திரகாளி அவராளா. நடலையாடு காளி அவ சுடலையாடி வராளா. நடலையாடு காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளா. நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வர்றாளா.
தீச்சட்டி கையில் எடுத்து, தீச்சட்டி கையில் எடுத்து திக்கு எட்டும் பார்த்துக்கிட்டு, தீச்சட்டி கையில் எடுத்து திக்கு எட்டும் பார்த்துக்கிட்டு பத்திரகாளி அவராளா அவ பத்திரகாளி அவராளா. நடலையாடு காளி அவ சுடலையாடி வராளா. நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளா. நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வர்றாளா.
அக்கினிய கையில் எடுத்து, அக்கினிய கையில எடுத்து திசைகள் எட்டும் பார்த்துக்கிட்டு, அக்கினி கையில் எடுத்து திக்கு எட்டும் பார்த்துக்கிட்டு பத்திரகாளி அவராளா அவ பத்திரகாளி அவராளா. நடலையாடு காளி அவ சுடலையாடி வராளா. நடலையாடு காளி அவ சுடலையாடி வராளா.
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வர்றாளா. நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வர்றாளா.
முப்புறத்தை எரித்தவளா, முப்புறத்தை எரித்தவளா மூன்று முகம் கொண்டவளா, முப்புறத்தை எரித்தவளா மூன்று முகம் கொண்டவளா, முப்பீடாதிய வர்றாளா முப்பீடாதிய வர்றாளா, அவன் நடலையாடும் காளி அவ சுடலையாடி வர்றாளா.
ஏ நடலையாடும் காளி அவ சுடலையாடி வர்றாளா, நடலையாடும் அங்காளி அவ சுடலையாடி வர்றாளா.
கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா.
ஏ கிளம்பிட்டாளா தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா.
யாத்தோ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா.
ஏ நாக கண்ணி பெத்த மக கிளம்பிட்டாளா, நாக கண்ணி பெத்த மக கிளம்பிட்டாளா, அவ நாராயணி காளியம்மா கிளம்பிட்டாளா, அவ நாராயணி காளியம்மா கிளம்பிட்டாளா.
யாத்தோ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா. கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா.
ஏ அஞ்சி சட கொஞ்சி வர கிளம்பிட்டாளா, அஞ்சி சட கொஞ்சி வர கிளம்பிட்டாளா, எங்க ஹரிராமன் தங்கையவ கிளம்பிட்டாளா, நம்ம ஹரிராமன் தங்கையவ கிளம்பிட்டாளா.
யாத்தோ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா. கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா.
ஏ வெள்ளி செவ்வா விரதக்காரி கிளம்பிட்டாளா, வெள்ளி செவ்வா விரதக்காரி கிளம்பிட்டாளா, அந்த வேப்பிலைக்கு சொந்தக்காரி கிளம்பிட்டாளா, அந்த வேப்பிலைக்கு சொந்தக்காரி கிளம்பிட்டாளா.
எம்மா கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா. கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா.
ஏ நாகலோகம் பிறந்தவளும் கிளம்பிட்டாளா, நாகலோகம் பிறந்தவளும் கிளம்பிட்டாளா, அந்த நாராயணி 8 பேரும் கிளம்பிட்டாளா, நம்ம நாராயணி 8 பேரும் கிளம்பிட்டாளா.
எம்மா கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா. கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா.
ஏ கடற்கரை காத்தவளும் கிளம்பிட்டாளா, நம்ம கடற்கரை காத்தவளும் கிளம்பிட்டாளா, என் தாயான முத்தாரம்மா கிளம்பிட்டாளா, நம்ம தாயான முத்தாரம்மா கிளம்பிட்டாளா.
யாத்தோ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு தலை வாசல் விட்டு கிளம்பிட்டாளா. கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ கிழக்கு தல வாசல் விட்டு கிளம்பிட்டாளா.
வேப்பிலையே கையில் எடுத்து கிளம்பிட்டாளா, வேப்பிலையே கையில் எடுத்து கிளம்பிட்டாளா, அவ வினை தீர்க்க வரலம்மா கிளம்பிட்டாளா, அவ வினை தீர்க்க வரலம்மா கிளம்பிட்டாளா.
ஏமா வந்துட்டாளா ஆத்தா வந்துட்டாளா, அவ கிழக்கு தல வாசல் விட்டு வந்துட்டாளா. வந்துட்டாளா ஆத்தா வந்துட்டாளா, அவ கிழக்கு தல வாசல் விட்டு வந்துட்டாளா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ வந்துட்டாளா, போடுங்கம்மா ஒரு குலவ வந்துட்டாளா, பொன்னான மணி குலவ வந்துட்டாளா, உங்க பொன்னான மணி குலவ வந்துட்டாளா.
ஏமா வந்துட்டாளா மாறி வந்துட்டாளா, அந்த இருக்கங்குடி எல்லைய விட்டு வந்துட்டாளா. வந்துட்டாளா மாறி வந்துட்டாளா, அவ இருக்கங்குடி எல்லைய விட்டு வந்துட்டாளா.
பூச்சட்டிய கையில எடுத்து வந்துட்டாளா, பூச்சட்டிய கையில எடுத்து வந்துட்டாளா, நம்ம பூலோகம் காப்பதற்கு வந்துட்டாளா, நம்ம பூலோகம் காப்பதற்கு வந்துட்டாளா.
ஆத்தா வந்துட்டாளா பத்திரகாளி வந்துட்டாளா, அவ வடக்கு தல வாசல் விட்டு வந்துட்டாளா. வந்துட்டாளா ஆத்தா வந்துட்டாளா, அவ வடக்கு தல வாசல் விட்டு வந்துட்டாளா.
ஏ வந்துட்டாளா ஆத்தா வந்துட்டாளா, அவ வடக்கு தல வாசல் விட்டு வந்துட்டாளா.
அம்மா வந்துட்டாளா ஆத்தா வந்துட்டாளா, அவ வடக்கு தல வாசல் விட்டு வந்துட்டாளா.
அம்மா சித்தாங்கு ஆட கட்டி சிங்கரதம் ஏறி
ஓம் சக்தி. ஏ நானே நம் தன்னானே போடுதான நானே நம் தன்னானே.
ஏ தன்னாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னானே.
ஏ நானே நம் தன்னானே போடுதான நானே நம் தன்னானே.
ஏ தன்னாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னானே.
ஏ முளப்பாரி காவலுக்கு வந்து நிக்க வேணும் அம்மா.
முளப்பாரி காவலுக்கு வந்து நிக்க வேண்டும் அம்மா.
அந்த பிரம்பளையோ பிறந்தவளோ வராளம்மா பேச்சியம்மா.
அந்த பிரம்புலையும் பிறந்தவளும் வாராளம்மா பேச்சியம்மா.
எம போடுங்கம்மா ஒரு குலவ பேச்சியம்மா பேர சொல்லி.
இன்னும் ஒரு குலவ பேச்சியம்மா பேரு சொல்லு.
ஏ கையில பிறந்தவளோ வராளம்மா பேச்சியம்மே.
ஏ கையில பிறந்தவளும் வாராளம்மா பேச்சியம்மா.
அந்த பேச்சியம்மா கை மிடுத்து வராளம்மா பிரம்மசக்தி.
ஏ பேச்சியம்மா கைப்பிடித்து வாராளம்மா பிரம்மசக்தி.
ஏ அக்காலோ தங்கையம்மா பத்திரகாளி வாசலில்.
ஏ அக்காலும் தங்கையுமா பத்திரகாளி வாசலில்.
ஏ அகாளி போட்டு நிப்பா அக்கா தங்க எட்டோ பேரு.
ஏ ஆகாளி போட்டு நிப்பா அக்கா தங்க 8 பேரும்.
அந்த பத்திரகாளி வாசலில் வாரானையா சுடலையுமே.
ஏ பத்திரகாளி வாசலில வாராரையா சுடலமாடு.
எம போடுங்கம்மா ஒரு குலவ சுடலமாடம் பேர சொல்லி.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ சுடலமாடு பேர சொல்லி.
ஏ சிவல பேரி மாய சிறப்புடனே வர்றானையா.
சிவல பேரி மாயாண்டி சிறப்புடனே வராரையா.
சிவல பேரி காத்தவனே செஞ்சூடல மாடணுமே.
வராரையா வராரு எங்க சுடல மாடனும் வராரு.
எம்மா போடுங்கம்மா ஒரு குலவ சொடல மாடம் பெற சொல்லி.
வராரையா வராரு எங்க சுடல மாடனும் வராரு.
ஏன் சிறுவளஞ்சி எல்லைய விட்டு வரானையா சுடலையுமே.
வராரையா வராரு எங்க சுடல மாடனும் வராரு.
ஏ சுடலையா காத்து நிக்க வேணுமையா.
வராரையா வராரு எங்க சுடல மாடனும் வராரு.
ஏ வரானையா வரானே நம்ம உத்தப்பனையா வர்றானே.
வராரையா வராரு நம்ம ஒத்த பனையா வராரு.
ஏ மையானோ காத்து நிப்பா ஆலங்கொல சுடலையா.
மையானோ காத்து நிப்பான் ஆலங்கோல சுடல ஐயா.
ஏ முளப்பாரி காவலுக்கு வந்து நிக்க வேணும் ஐயா.
முளப்பாரி காவலுக்கு வந்து நிக்க வேணும் ஐயா.
எம்மா போடுங்கம்மா ஒரு குலவ சுடல மாடம் பேர சொல்லு.
என்ன ஒரு குலவ சுடல மாடன் பேர சொல்லு.
ஏ மையா நான் காத்த மக வரானையா சுடலையுமே.
மையானோ காத்தவனே வராரையா சுடல ஐயா.
ஏ ஆலங்கொல சுடல மாட காத்து நிக்க வேணும் ஐயா.
ஆலகோலம் சுடல மாடன் காத்து நிக்க வேணும் ஐயா.
ஏ முண்டமாக உருண்டவனோ முண்டாசாமி வர்றானையா.
முண்டமாக உருண்டவனும் முன்னே ஓடி வர்றான் ஐயா.
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ முண்டசாமி பேர சொல்லு.
போடுங்கம்மா ஒரு குலவ முண்டசாமி பேர சொல்லு.
ஏ ஆடுவனா பாடுவனா மையாண்டி சுடலையா.
ஆடு வரா பாடு வரா மாயாண்டி சொடல ஐயா.
ஏ அண்ணனும் தம்பியுமா ஆகாளி போட்டு நிப்பா.
அண்ணனும் தம்பியுமா ஆகாளி போட்டு நிப்பான்.
ஏ ஆலங்கொல சுடலமாடா காத்து நிக்க வேணுமையா.
ஆலகுளம் சொடல மாடன் காத்து நிக்க வேணும் ஐயா.
உனக்கு சட்டியில முட்டை சோறு சமயத்தில கொடுத்துடுவோம்.
சட்டியில முட்டை சோறு சமயத்தில வச்சிடுவோம்.
ஏ முறுக்கு மீசக்காரனையா முன்னே ஓடி வரானையா.
முறுக்கு மீச காரனையா முன்னே ஓடி வரானையா.
ஏ மாயாண்டி வரானையா போடுங்கம்மா ஒரு குலவ.
மாயாண்டி வரானையா போடுங்கம்மா ஒரு குலவ.
என் தாயான இசக்கியம்மா காத்து நிக்க வேணுமம்மா.
தாயான இசக்கியம்மா காத்து நிக்க வேணுமம்மா.
என் முப்பந்தல் தேவியம்மா காத்து நிக்க வேணுமம்மா.
அந்த முப்பந்தல் தேவியம்மா காத்து நிக்க வேணுமம்மா.
என் பத்திரகாளி வளர்த்த மக பைரவனோ வரானையா.
பத்திரகாளி வளர்த்த மகன் பைரவனும் வராரையா.
என் முளப்பாரி காவலுக்கு வந்து நிக்க வேணுமையா.
நம்ம முளப்பாரி காவலுக்கு வந்து நிக்க வேணுமையா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி பராசக்தி.